என்ன ஆச்சா? இன்னும் முள்ளே படல, மேல குத்தவே இல்லை.
இன்னும் குத்தவே இல்லையா?
அதுக்குள்ள என்ன?
ஐயோ பிரம்ம பழுத்துறா பாய்ங்க.
ஏ வேலனக்கு ரெண்டு, வேலனக்கு
ஏய்
எங்கன்னா அடங்குமா சாமி?
ஏய் அதுல கொம்பு இருக்குது பழுக்குறி.
ஐயா அடிக்காட ஐயா, ஒரு குறை போட தேவையில்ல வந்துட்டா இப்படி ஐயா பண்ணுவாங்க, இப்படியா செய்வாங்க. இதோ கும்பல கோட்டா கோட்டா போறோம்.
என்ன சொல்லி விட்டு அவன் அமுத்தி மாட்டேங்கிறான்.
ஏய் அருவுக்கு தள்ளியா உனக்கு? பச்சை குத்துறா வலிக்கா பச்சை மரத்தை பாருன்னு சொல்லணுமா இல்லையா?
ஓ சாமி, புள்ளாண்ட கேட்கல.
ஆ
ஏ நைனா சும்மா அடிக்கிறாடாவா?
குழந்தை முதுகு மேல அடிக்காதம்மா.
ஏய்
எப்படி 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 இருக்குது பாரு சாமி, எப்படி இருக்குது பாரு சாமி.
வளர குழந்தை முது மேல அடிக்காத, நீ வயிற்று மேல அடிக்காத, வயிற்று மேல அடிக்கூடாது.
இதுக்கு மேலே நாளைக்கு இருந்து வரவே மாட்டேன் நான்.
நாளைக்கு வர வர வராது எங்க போடுவேன்? ஐயோ சாமி, என்ன பார்த்து சாமி.
இன்னும் அதுவே கம்மியா, இன்னும் அவன் எக்ஸ்ட்ரா பேசணும்னா தாங்க மாட்டேன் நீலாம்.
ஓ ஐயா, ஓ பணம் கொடு சாமி, ஓ பணம் கொடு சாமி, பணம் கொடு சாமி, பணம் கொடு சாமி.
ஆ பணம் தானே வர உங்க கஷ்டம் நமக்கு என்னத்துக்கு?
ஏய் உங்க அம்மா அடிக்கிறாடா, எத்து குடுறா பணத்தை, எத்து குடுறா, அவகிட்ட குடுறா பணத்தை. அவன் பின்ன என்ன பின்ன அவன் அடிக்கிற துரு துரு
வர வர நேச்சுரலா பண்ற நீ, நேச்சுரலா நேச்சுரலா பண்ற நீ.
அடிக்காதடா,
எங்கேயோ இருக்கிற கோவத்துல இங்கேயோ தந்து காட்டிக்கிற.
சிக்கன் ரைஸ் சாப்பிட்டுக்கிறான் குழந்தை வெளியே வந்து,
ஓட்டு மேலாம் அடிக்காதடா டேய்.
அவனை போய் சாத்தான்டா சொன்னான்னா.
பின்ன
சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு வந்துக்கிறான் குழந்தை வெளியே வந்து வந்துருப்போம்.
இருடா.
குடுறா, நான் அவன் எடுத்து குத்துட்டு வாடா டேய். அசிங்கமா அட்லீஸ்ட் ஒரு குறை பண்ணாவா நம்ம மேல கை வைக்கிறாடாவா?
ஐயோ டெய்லர் பாக்கிட்டே வைக்காண்டா.
ஓ வேல்புல் நேரமாகுது.
பணம் தானே உனக்கு வேணாம், பணம் தானே வேணாம்.
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
இரு, இங்கே இரு, பணம் இரு, இங்கே இரு.
டேய்
எங்க அப்பா ஊரு கவுண்டரு, எங்க அப்பா எவ்வளோ எவ்வளோ பணம் இருக்கு.
டேய் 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 அவசரப்பட்டு எதையும் பேசாத.
ஏன்னா அவன் மூஞ்சி பார்த்து ஒரு நாள் எல்லாம் அவனை வந்து கருப்பாயிச்சுட்டு வந்தாங்க.
ஏய் நிலைமை சீரியஸா போயிங்குதுடா. டேய் போடுகல துட்டு ஏத்தாருக்காண்டா.
என்னடா சீரியஸா
ஐயோ லேசா கை மேல படுத்துக்க குமுறு குமுறு குமுறு. நான் துட்டு இல்லை சொன்னா என்ன ஆகும் தெரியல.
ஐயோ என்ன?
டேய் நான் சொல்ற மாதிரி சொல்லிட்டு வந்துறியா? எங்களுதே ஒரு ஏக்கரை நிலம் இருந்து அதுல நெல் பயிர் வச்சிருந்தோம்.
ஆ
இருபத்தஞ்சு மூட்டை நெல் அறுத்துட்டோம்.
ஆ
கம்பியில எடுத்து போய் போட்டோம். டோக்கனும் கொடுத்துட்டா எடையும் போட்டோம். பில்லு கொடுத்துட்டாங்க. பில்லு எடுத்து போய் கொடுக்கற நேரத்துல கதவு பிடிக்கின்னு போயிட்டான்.
ஆ நாளைக்கா?
துட்டு இன்னைக்கு இல்லை நாளைக்கு வாங்கி சொல்லு. ஆ மாத்திக்கிட்டு சொல்லிட்டு
சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஏங்க ஐயா, வேல்புல் காட்டா நேரமாகுது சாமி.
போறேன்னா ஓய்
ஏ வாடி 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 வாடி.
என் மைனாண்ட வாங்கிக்க சொல்லிக்கிறேன்.
ஓஹோ, ஓ புல்லாண்டா கொடுக்குதா சாமி?
ஏ கா காசு தானே, காசு தானே.
ஓ காசு கொடு சாமி, ஓ காசு கொடு ஐயா.
எங்கள்கிட்ட ஒரு ஏக்கரை நிலம் இருந்துச்சு.
உங்களுது ஓ ஒரு ஏக்கர் நிலங்குதா சாமி?
ஆமாம், அதில் பயிர் பயிர் போட்டிருந்தோம்.
அது என்ன சாமி விளைச்சல் போட்டுக்குது?
கோ ஐம்பத்தொன்று நெல் போட்டிருந்தோம்.
ஓ நெல் பயிரா சாமி?
ஆ ஆமாம் ஆமாம்
ஓ நீங்க விவசாய குடும்பமா சாமி? ஆமா சாமி, வாழ்க்கையில் விவசாயம் தான் சாமி முக்கியம்.
ஆமாம்மா.
ஆமா.
நல்லா வெஞ்சிச்சா அறுவடை சேர்ந்துட்டோம்.
ஆ ஓ அறுவடை முடிஞ்சிடுச்சு.
என்ன எத்தனை மூட்டை?
இருபத்தஞ்சு ரூபா போடுகளா.
ஆ இருபத்தஞ்சு மூட்டை.
ஓ என்னாச்சு?
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மூட்டை.
இருபத்தஞ்சு மூட்டை அறுபத்தஞ்சுன்னு கேட்டு சாமி.
இல்லை இல்லை இருபத்தஞ்சு மூட்டை நெல் போட்ட கம்பெனியில் டோக்கன் போட்டாச்சு.
ஆ சரி சாமி. ஓ டோக்கன் போட்டாச்சு.
ஆ பில்லு குத்துட்டான்.
ஓ பில்லு கொடுத்துட்டா காசு கொடுத்துட்டு இருப்பாங்களா சாமி?
அந்த பணம் வாங்கி கொடுக்கறதுக்குள்ள கடையை மூடிட்டான்.
கொடுக்கறதுக்குள்ள
கடையை மூடிட்டான்.
என்ன ஓயின் சாப்பு கதையா?
ஐயோ கடை கடைன்னு வளர்றானே.
அது இல்லை, அங்கே துட்டு கொடுக்குறாங்களா?
போடுகால் திருப்பி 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 சொல்றானே.
என்னண்ணா என்னடா
பில்லு எடுத்து
டேய் பில்லு வாங்கி
என்ன
போய் கொடுத்து துட்டு
போய்
மல்லிகை
வாங்கறதுக்குள்ள
ஆ பில்லு எத்தனை குத்து துட்டு வாங்குறதுக்குள்ள கடையை பூட்டின்னு போட்டான்.
ஆ என்ன கடை?
அதுதான் டோக்கன் கொடுப்பாங்களா அந்த கடை.
அது பேர் கடையா?
ஐயோ ஐயோ ஐயோ
ஏ அதுதான் அந்த கடை தாண்டி அதுயா இங்கே சொல்றீங்களா?
பேசுற கடையா?
டேய் போடுகால, நீ ஒழுங்கா சொல்றா.
என்னது என்னது? ஆ கமிட்டி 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 கமிட்டி
கமிட்டில கமிட்டில
ஓ கமிட்டி.
ஆ கமிட்டியில் அந்த துட்டு வாங்க போகிறல்ல, அந்த இடத்துல கொடுக்கும் போது கடை பூட்டி முட்டான்.
ஓஹோ சரி ஐயா. ஆ மறுபடியும் கடையை தான் பூட்டி முட்டான்.
சரி கா அதான் கமிட்டி பூட்டி முட்டாங்க.
ஆ காசு
காசா இல்ல
இல்ல
நான் கடை சொல்லல.
கடை கடை
புருஷன் வேற போயிட்டாங்க.
டே பையா, அந்த பக்கம் போயிட்டு அப்படி வந்துரு, இப்படி வா, அப்படித்தான் ஓடியா ஓடியா ஓடியாத்துற ஓடியாத்துற. ஐயோ ஐயோ, ஏய்
ஓ சாமி புள்ளியா இது?
என்ன
ஏ போய் திருட்டு ஓடுறாங்களா அந்த மாதிரி ஓடுற சாமி இது.
ஆள் எந்த வச்சுக்கிறான், ஓட மாட்டான் நவுற மாட்டான், புடிச்சிடலன்னு பாத்தியா? என்ன ட்ரைனிங் கொடுத்து வச்சுக்கிறேன் தெரியுமா நானு?
ஓய்யா காசு கொடு சாமி, காசு கொடு சாமி.
ஆ ஏ
கடையா வந்து ஓடுறா அப்படியே ஓடுற சாமி. கொஞ்சம் கூட அறிவு இல்லை சாமி அது.
காசு தானே உனா, காசு தானே உனா?
ஏமா ஐயா, ஏமா ஐயா.
ஏமா என்கிட்ட காசு இல்லைனாலும் எங்க நாட்டு மக்கள்லாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? இல்லைன்னு வந்தா போதும் தாராளமா வாரி வாரி கொடுப்பாங்க. எங்க நாட்டு மக்களான போய் கேளு, அவங்க குறையெல்லாம் சொல்லி இந்த குறை குடியில காசு போடுவாங்க.
சரி ஐயா.